ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் பிங்கி பாப்பாவோட வீடியோ ஒரு 3 நிமிஷமாக ஷேர் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கவங்க பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காக்கா வந்து கீழே கூப்பிட்டுட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு அங்கே ரஸ்க்கு கொஞ்சம் உடச்சி வச்சுருந்தேன். ரஸ்க்கு சாப்பிட்டுட்டு போகும் அப்படின்னு சொல்லி வந்து வந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி தான் அங்கே உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வரவும் எந்திரிச்சிட்டாங்க.
பிங்கிமா, பால் குடிச்சேன்னா போகலாம். போலாமா? வா.
நட வா. உட்கார் உட்கார் உட்கார். வெங்கி, இங்கே வா. ஓ, கூப்பிட்ட உடனே வந்துடுறதுப்பா. சொன்ன உடனே வந்துட்டு இங்கே உட்காரு, உட்காரு. இங்கேருந்து பாரு அப்பாவை, சரியா? என்ன பண்ணுறாங்கன்னு. வேலை செய்கிறாங்களா? வேலை செஞ்சிட்ருக்காங்களா? ம் பாப்பா, அப்பா மட்டும் உனக்கு வேலை செய்யக்கூடாது இல்லையா? ம் என்ன பண்ணுறாங்க அப்பா? வேலை செஞ்சிட்ருக்காங்களா? ம் ம் எதுக்காக? நீ தான் அதெல்லாம் பண்ணி வச்சுருக்க. யூரியன் பண்ணி வச்சுருக்கல்ல, யார் க்ளீன் பண்ணுவாங்க? நீ கொஞ்சம் க்ளீன் பண்ணி தரலாம்ல? ம் ஏ பாப்பா? ம் எனக்காக அப்பா வேலை செய்கிறாரு. ஏ பாப்பா கிளி, நீ வந்து பார்த்துட்ருக்குற.